Hi friends, Chennai Anna யூனிவர்சிட்டியில் நடந்த வன்கொடுமை சம்பந்தமா thalapathy ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கிறது. ஸோ பெண்களுக்கான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை விழிப்புணர்வுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அரசு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஆக்சுவலா இந்த ஒரு இன்சிடென்ட் தான் இப்போ பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனத்துக்குள்ள இந்த மாதிரி நடந்தது எல்லாருக்குமே ஷாக்கு. அண்ட் இதுல கைதான குற்றவாளிக்கு திமுகவுடன் தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வேற தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ எக்ஸ் தளத்துல டிஎம்கேக்கு எதிராக ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் ஒருத்தன் தைரியமா ஒரு காலேஜ்குள்ள போயிட்டு இந்த வேலையை பண்ணும்போது கண்டிப்பா அவனுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் பின்புலம் இருக்கும். ஸோ அதனால ஊழல் பண்ணி உள்ள போன ஒருத்தரை கூப்பிட்டு திரும்பவும் அமைச்சராக்குன மாதிரி இப்போ உள்ள போயிருக்கிற இவனையும் வெளில எடுத்து ஏதாவது பொறுப்பு கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அண்ட் குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கொடுக்க சொல்லி நிறைய போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த இஷ்யூல குற்றவாளி இல்லாம இன்னும் சில பேரோட இன்வால்மெண்ட்டும் இருக்கான். ஸோ அவனை யாருன்னு கண்டுபிடிச்சு உள்ள தூக்கி போடணும். அண்ட் இந்த குற்றவாளி திமுகவை சேர்ந்தவன்னு சொல்லிட்டு தெரியறதுக்கு முன்னாடி thalapathy ட்வீட் போட்டாரு. ஸோ இது சம்பந்தமா கடுமையா கண்டிச்சு ஒரு வீடியோவே வெளியிடலாம். அண்ட் thalapathy சென்னையில இருந்தா ஸ்பாட்டுக்கே கூட போலாம். ஏன்னா திமுகவை சேர்ந்த அந்த ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம் thalapathy ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாருன்னு சொல்லிட்டு மீம் போட்டிருக்காரு. ஸோ அவங்களே களத்துல இறங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறப்போ இறங்கி அடிச்சா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.